தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம். அருள்மிகு கல்யாண காமாட்சியம்மன் கோவில், Dharmapuri. இங்கு நாம் காணும் மல்லிகார்ஜுன சுவாமி கல்யாண காமாட்சி அம்மன் கோவில் முன்காலத்தில் Thagadur என்று அறியப்பட்ட இன்றைய Dharmapuri யில் சனத்குமார நதிக்கரையில் நும்பள பல்லவ மன்னர்களால் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோவிலை கோட்டை காமாட்சியம்மன் கோவில் என்றுதான் மக்கள் குறிப்பிடுகிறார்கள். Thagadur கோட்டை கோயிலுக்குள்ளே மூன்று தனி கோவில்களாக காட்சி தருபவை மல்லிகார்ஜுனேஸ்வரர் சன்னதி, காமாட்சியம்மன் சன்னதி மற்றும் இன்று Siddeshwarar என்று அழைக்கப்படும் சோமேஸ்வரர் சன்னதிகளே ஆகும். கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை கடந்து மகா மண்டபத்தை அடைகிறோம். நான்கு வரிசைகளில் பதினாறு தூண்களை கொண்டது அது. பாசுபத அஸ்திரம் பெற்ற பார்த்தன், சிவபக்த ஆஞ்சநேயர், சம்பந்தர் பெருமான் என்று இப்படி ஒவ்வொரு தூணிலும் அழகிய சிற்பங்கள். இதில் தெய்வீக கலைத்திறனும் கலாச்சார பெருமையும் ஒன்றை ஒன்று மிஞ்சிடும் நிலை. நுளம்ப பல்லவர் காலத்து சிற்பிகளின் கைவண்ணம்.
கருவறையில் நாம் தரிசிப்பது நான்கடி உயர சிவலிங்க திருமேனியராக எழுந்தருளியுள்ள மல்லிகார்ஜுனரைத்தான். இவர் சுயம்பு மூர்த்தியாக தோன்றியவர். இது அர்ஜுனன் வழிபட்ட திருமேனி. Mallikarjuneswarar சன்னதிக்கும் சோமேஸ்வரர் சன்னதிக்கும் இடையே அன்னை காமாட்சியின் திருக்கோவில் உள்ளது. இவளை தரிசிக்க பதினெட்டு படிகளில் ஏறிச் செல்ல வேண்டும். அன்னையின் கோவிலுக்கு எதிரில் நான்கு கால் மண்டபம், அதற்கும் ஓர் அழகிய விமானம், புதுமையானதோர் அமைப்பு. தாமரை மலரைப் போல நாற்பத்தி எட்டு இதழ்கள், நாற்பத்தி நான்கு தளங்கள், நாற்பத்தி மூன்று கோணங்கள் கொண்ட அந்த கருவறையை தாங்கி நிற்பவை பதினெட்டு யானைகள். அன்னையின் கருவறை அந்த பதினெட்டு யானைகளின் மத்தகங்கள் மீது நிற்கிறது. ஈசனின் கருவறையை விட பெரியதாக அமைந்துள்ளது அன்னை காமாட்சியின் கருவறை. அவள் அழகும் கருணையும் எல்லையற்றவை. தங்க கவசம் சார்த்திய கோலத்தில் அன்னையை தரிசித்திட பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நான்கு கரங்களோடு அபயவரத ஹஸ்த கோலம் கொண்டுள்ள அன்னை காமாட்சி கருணை ததும்பும் தனது பார்வையினாலேயே நமது அத்தனை கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ளும் அருட்கோலம் அது. பதினெட்டு படிகள் ஏறி சாட்சியம் சொல்வதும் சத்திய பிரமாணம் செய்வதும் அந்த நாட்களில் வழக்கமாக இருந்ததாம். கல்யாண காமாட்சி முன்னே உள்ள உலோகத்தினால் ஆன கிளி ஒன்று அதற்கு சாட்சி. ஊர் பஞ்சாயத்தில் காமாட்சியே கிளி வடிவில் பறந்து சென்று சாட்சி சொன்னாளாம். சோமசூத்திர பிரதட்சணம் போல வலமிருந்து இடப்புறமாக சுற்றி வந்தால் அதிஷ்டானத்தின் அடி வரிசையிலே ஓர் அடி உயரமும் இரண்டடி நீளமும் கொண்ட பலகை சிற்பங்களாக நாம் கண்டு அதிசயிப்பது ராமாயண காதையைத்தான். கருவறையின் பின்னால் உள்ள இரண்டாவது யானையின் பக்கம் துவங்குகிறது ராமகாதை. புத்திர காமேஷ்டி யாகத்தில் தோன்றிய அமுத கலசத்தை தசரதன் மூன்று பத்தினிமார்களுக்கும் அளித்தல், ராம லட்சுமண பரத சத்ருகண அவதாரம், அதனை அடுத்து குருகுலவாசம், வசிஷ்டரிடம் சிறுவர்கள் கல்வி பயில்வது, விஸ்வாமித்ரர் வருகை, தாடகை வதம், சீதா கல்யாணம், கைகேயி வரம், குகனோடு கங்கையை கடத்தல், சூர்பனகை மானபங்கம், கரதூஷண வதம், இன்னும் மாயமானாக மாரீச்சன் வருகை, சீதா அபகரணம், சுக்ரீவன் நட்பு, அனுமனின் சாகசங்கள், சேதுபந்தனம், இலங்கை போர், மேகநாதனின் மாயப்போர், கும்பகர்ணன் வதம், இலங்கேஸ்வரன் வதம், விபீஷண பட்டாபிஷேகம், ராம பட்டாபிஷேகம், சீதை வனம் செல்தல், லவகுஜா ஜனனம், அஸ்வமேத யாகம் என்று இப்படி முப்பத்தி ஐந்து சிற்பங்களில் முழு கதையும் நம் கண் முன்னே காட்டியிருக்கிறார்கள். தமிழகத்தில் இந்த வகை சிற்பங்களை இந்த கோவிலில் மட்டுமே காண முடியும் என்பது தனிச்சிறப்பு. கோவில் மகா மண்டபத்தின் மேற்கூரை விதானத்தில் வட்ட வடிவமான அமைப்பில் இடம்பெற்றுள்ள அஷ்டதிக் பாலகர்களின் சிற்பங்கள் நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் செதுக்கப்பட்டுள்ளது. காஞ்சி மாநகரத்தில் சித்திரகுப்தனுக்கு வழிபாடு செய்வது போல் இங்குள்ள யமதர்மராஜனுக்கு வழிபாடு செய்யப்படுகிறது. Siddeshwarar மூன்று கோவில்களில் வடப்புறம் அமைந்துள்ள சன்னதியே Siddeshwarar என இன்று அழைக்கப்படும் சோமேஸ்வரர் சன்னதி. சந்திரனுக்கு அருள் செய்தவர். மனக்குழப்பம் நீங்க, உள்ளம் தெளிவு பெற சோமேஸ்வரரை வழிபடுதல் பயன் தரும். ஒவ்வொரு மாத பிறப்பிலும் முதல் வழிபாடு இவருக்குத்தான் நடத்தப்படுகிறது. இந்த கோவிலின் தல வரலாற்றை பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் பிருங்கி மகரிஷி சனத்குமார நதிக்கரையில் அமர்ந்து அன்னையை நோக்கி தவமிருந்தார். அவரது வேண்டுகோளின்படி சிவசக்தி ஐக்கியமாக இறைவனும் இறைவியும் காட்சியளித்தனர். அந்த இடத்தில் நும்பள பல்லவ மன்னர்கள் கட்டியதுதான் மல்லிகார்ஜுன சுவாமி கல்யாண காமாட்சியம்மன் கோவில் என்பது தல வரலாறு. பிருங்கி முனிவருக்கு அன்னை திருவருள் புரிந்ததை ஒட்டியே உலகம் முழுவதும் கௌரி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் கௌரி நோன்புக்கு வித்திட்ட கோவில் என்ற பெருமையும் கல்யாண காமாட்சி அம்மன் கோவிலுக்கு உண்டு. இந்த கோயிலில் சூலினி ராஜதுர்காம்பிகை எருமை தலையும் மனித உடலும் கொண்டு காட்சியளிக்கிறார். சூலினி ராஜதுர்காம்பிகை சூலம் சங்கு ஏந்தி மகிஷனை வதம் செய்யும் தோற்றத்தில் எருமை தலையும் மனித உடலும் கொண்ட மகிஷன் கத்தி கேடயங்களுடன் கீழே விழுந்திருப்பது போலவும், மகிஷனின் கொம்பை ஒரு கரத்தில் பற்றியும் இடது காலால் மகிஷனின் கழுத்தை மிதித்தபடியும் சம்ஹார தோற்றத்தில் அருள் புரியும் திருக்காட்சி மூலஸ்தான கருவறையில் கிழக்கு நோக்கி இருப்பது இந்த கோயிலின் சிறப்பாகும். இந்த தலத்தில் அருளும் ராஜதுர்க்கை சூலினி என போற்றப்படுகிறாள். மகாபாரதத்தில் தர்மர் இருபத்தி ஏழு மூல மந்திரங்களால் வழிபட்ட மூர்த்தினி இவள். சங்கு சக்கரம் ஏந்தி மகிஷனை வதைக்கும் கோப ரூபத்தில் இவள் இருந்தாலும் நாடி வரும் அன்பருக்கு நலன்கள் பல சேர்ப்பவள், செவ்வாய் தோஷம் போக்குபவள்.
கோஷ்ட தெய்வங்கள், சண்டிகேஸ்வரர், நவகிரகங்கள் எல்லாம் கோட்டை காமாட்சியம்மன் கோவிலில் உண்டு. வில்வ மரத்தடியில் நாகர் சிலைகளும் ரேணுகாதேவி சிலையும் உள்ளன. இது நான்கு யுகங்களிலும் நிலைத்திருக்கும் திருத்தலம். நரசிங்க பெருமாள், ராமபிரான், தர்மர், அர்ஜுனன், துர்வாசர், அகத்தியர் தவமிருந்த திருத்தலம். அதியமான் கொடுத்த கருநெல்லி கனியை தமிழ் மூதாட்டி ஔவை இங்கு வந்து அன்னையை வழிபட்ட பின்னரே உண்டார் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு அமாவாசையிலும் பெண்கள் பெருமளவில் திரண்டு பதினெட்டாம் படிக்கு பூஜை செய்வதும் கல்யாண காமாட்சி விக்கிரகத்தை தோளில் சுமந்து வலம் வந்து வேண்டிக் கொள்வதும் வழக்கமாக உள்ளது.
இது பெண்களின் பெருமையை உணர்த்தும் கோவில். இறைவனின் கருவறை அமைப்பை காட்டிலும் பல மடங்கு உயர்வாக அம்பிகையின் ஆலய விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. இது தாய் கோவில் என்று போற்றப்படுகிறது. கைகூப்பி வணங்கும் பக்தர்களை தாயாக இருந்து காத்து வேண்டுதல்களை நிறைவேற்றி மங்கள வாழ்வுக்கு துணை நிற்பவள் அன்னை கல்யாண காமாட்சி என்பது ஆண்டாண்டு காலமாய் வழிபடும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சனத்குமார நதியைத் தவிர மூன்று அழகிய திருக்குளங்கள் இருந்ததாம். அவற்றில் ஒன்று மட்டும் உருமாறி பெயர் மாற்றத்துடன் ஒரு குறுகிய சந்தில் உள்ளது. வைகாசி விசாகத்தின் போது கோயிலில் பத்து நாட்கள் நடக்கும் திருத்தேர் விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி பூரம் அன்றைக்கு அன்னை கல்யாண காமாட்சி அம்பிகைக்கு வளைகாப்பு சார்த்தி விழா நடத்துவர். நவராத்திரி, சிவராத்திரி, பங்குனி வசந்த நவராத்திரி, கார்த்திகை சதய விழா போன்றவை இங்கு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, ஆனி திருமஞ்சன உற்சவம், கார்த்திகை தீபம், மார்கழி பஜனை விழாக்களும் இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் காலசந்தி மற்றும் சாயரட்சை என்று தினமும் இரண்டு கால பூஜைகள் வழக்கமாக நடப்பது குறிப்பிடத்தக்கது.
அரிதிலும் அரிதான குடவேல மரத்தை தல விருட்சமாக கொண்ட கோவில் இது. கன்னி ராசியில் ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தலமும் இதுவே. இது சுந்தரர் வாக்கில் இடம்பெற்றுள்ள வைப்பு தலமாகும். ஒவ்வொரு தை மாதமும் சண்டி ஹோமம் கொண்டருளுகிறாள் சூலினி. இங்கு பிரத்யங்கரா தேவியும் சிறப்பாக வழிபடப்படுகிறாள். ராகுவைப் போல் கொடுப்பார் இல்லை எனும் முதுமொழியின்படி ராகு கிரகத்தின் அதிதேவதை ஸ்ரீ துர்க்கையை மகாபாரதத்தில் ஸ்ரீ தர்மர் முதலானோர் வழிபட்டு தாங்கள் இழந்த நாடு முதல் அனைத்தையும் பெற்றுள்ளார். ஆடி இரண்டாம் செவ்வாய் நாளன்று சூலினி ராஜ துர்காம்பிகைக்கு வெள்ளி கவச அலங்காரம் செய்யப்படுகிறது. ரத்னத்ரயம் எனும் வகையில் மூவகை சூலங்களுடன் காரண, காரணி, அதற்கான பலன் எனும் மூவகை பயன்களை அருளும் ஸ்ரீ சூலினியை முழுவதும் சந்தனக்காப்பு தோற்றத்தில் வருடத்தில் ஆடி மூன்றாம் செவ்வாய்க்கிழமை மதியம் நான்கு பதினைந்து முதல் இரவு ஒன்பது பதினைந்து வரை மட்டுமே தரிசிக்க முடியும். இப்படிப்பட்ட அரிய கோவிலை நாம் ஒவ்வொருவரும் கண்டு தரிசித்து அன்னையின் அருள் பெறுவோம். இறைவனை வணங்குவோம், இயற்கையை போற்றுவோம்.